காவல்துறை
இன்று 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 காலை இன்று காலையிலிருந்து இந்த ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக எங்களோட மாநில தலைவர் பிரஸ் மீட் கொடுத்தாரு. நாங்களும் பார்த்தோம். அந்த சம்பவ இடத்திற்கும் நாங்கள்லாம் மகளிரணி சார்பில் போய் பார்த்துட்டு வந்தோம். இன்று அதற்காக இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு பெரும் அதிர்வலைகளை இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கோவையை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடம் என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு மிகுந்த பாதுகாப்பான இடம் என்கின்ற நம்பிக்கை ஆண்டாண்டு காலமாக இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, பெண் குழந்தைகளை இந்த ஊருக்கு அனுப்பவர்களுக்கு கூட உண்டு. அப்படிப்பட்ட ஊரிலே இவ்வளவு ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சிக்கு எங்களை உள்ளாக்கி இருக்கிறது. இது வந்து இந்த பகுதிக்கு ஏற்பட்ட அவமானம் என்பதை தாண்டி எந்த அளவுக்கு தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக அந்த இடத்துல ஏற்கனவே அந்த பகுதி மக்கள் சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்திருந்தும், அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு சட்டவிரோதமான மதுபான பார் இயங்குகிறது என்று தெரிந்திருந்தும் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய அலட்சியம் காட்டுகிறது. இன்று மகளிர் சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் சமூக நீதி மாடல், இவர்களுடைய திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்களுக்கு உரிமை அளிக்கின்ற இந்த மாடல் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான மாடல் என்பதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற வழி வகையிலேயும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அந்த சூழலை உருவாக்குகின்ற விதமாகவும் எல்லா மாவட்டங்களிலேயும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
துணை குடியரசுத் தலைவர்
போலீஸ் நடவடிக்கை கடந்த நான்கு வருட காலமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம், ஒரு மக்கள் அதிகமாக அதிர்ச்சிக்குள்ளாகிற விஷயம் வந்துச்சுன்னா உடனடியாக யார் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க மேலே எந்த விசாரணை இல்லாமல் என்கவுண்டர்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் பற்றி பேசுறதில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு வழக்கிலேயும் ஏதாவது ஒரு விஷயத்தில் என்கவுண்டர்னு சொல்லிட்டு விஷயத்தை மூடி மூடி மறைக்கிறதால தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தேவை என்ன? எங்கெல்லாம் குற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அதை தடுப்பதும், குற்றம் நடந்தால் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதும் தான் தீர்வாக இருக்க முடியும். இந்த சிட்டியில ஏற்கனவே எந்தெந்த இடங்கள்ல சிசிடிவி இருக்கு, போலீஸோட பெட்ரோல் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இல்லை என்பதுதான் இந்த சம்பவம் தெரிவிக்கிறது. அதனால் காவல்துறை மூடி மறைக்கின்ற வேலையை விட்டுவிட்டு ஏதாவது ஒன்றை செய்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவோம் என்பதை விட்டுவிட்டு இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் காவல்துறை கிட்ட எங்களோட கோரிக்கை.
பாதுகாப்பு நடவடிக்கையில காவல்துறை எப்படி இருக்கு? துணை குடியரசுத் தலைவர் வந்த அன்னைக்கு கூட இந்த ரெண்டு பேர் இது பண்ணாங்க.
கூட துணை குடியரசுத் தலைவர் இங்க வருகை தந்திருக்கும் போது மாண்புமிகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருகை தருவதற்கு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்பாக டவுன்ஹால் பகுதியில் ரெண்டு இளைஞர்கள் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி செல்கிறார்கள். எங்கள் கட்சிக்காரர்கள் வந்து அதை ஆட்சேபம் தெரிவித்த பிறகு அவர்கள் மீது சாதாரணமான வழக்கு போட்டு அன்று மாலையே அவர்கள் பெயிலில் விடுவிக்கப்படுகிறார்கள். அவங்களோட பேர் கூட உங்களுக்கெல்லாம் பிரஸ் நோட்ல வந்து வரல. உங்களுக்கு மீடியாவில் செய்தி கொடுத்த போது கூட மற்ற குற்றவாளிகளையும் பேர் சொல்லி போடுற காவல்துறை கோவையில் மட்டும் பெயர் சொல்லாம வெறும் குற்றவாளிகள் அப்படின்னு பேர் போட்டதுக்கு என்ன காரணம்? இரண்டாவது, அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி? இதற்கு முன்பாக அதே பகுதியில் கார் குண்டு வெடிப்பு நேர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தேசிய